Krishnagiri அருகே காவேரிப்பட்டினத்தில் தற்காப்பு கலையை ஊக்குவிக்க கோடைக்கால பயிற்சி. கராத்தே மற்றும் silambam பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பெல்ட் வழங்கி பாராட்டு. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் ஸ்போர்ட்ஸ் ஷோட்டோகான் கராத்தே டு ஃபெடரேஷன், தென்னிந்தியா கராத்தே டு அசோசியேஷன் மற்றும் சூர்யா ஸ்போர்ட்ஸ் அகாடமி இணைந்து இளைய தலைமுறையினருக்கு இடையே தற்காப்பு கலையை ஊக்குவிக்கும் வகையில் இலவச கோடைக்கால கராத்தே மற்றும் silambam பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் காவேரிப்பட்டினம், திம்மாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து 3 வயது முதல் 15 வயது வரையிலான மாணவ மாணவிகள் சுமார் 150 பேர் ஆர்வத்துடன் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு 6வது பிளாக் பெல்ட் மலேசியா மாரியப்பன் தலைமையில் துணை பயிற்சியாளர்கள் சூர்யா, தங்கம், தம்பிதுரை ஆகியோர் சிறப்பான பயிற்சியினை அளித்தனர். இதில் நாசிக்கு, பைண்டிங், டீ கட்டா, silambam உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பயிற்சிகளை அளித்தனர். ஒரு மாத காலம் சிறப்பாக பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பெல்ட் வழங்கும் விழா காவேரிப்பட்டினத்தில் உள்ள குமார் ஜோதி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் ஆனந்தி ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக 8வது dan black belt grand master Hansi Nataraj கலந்து கொண்டு 30 நாள் சிறந்த முறையில் தற்காப்பு கலையை கற்றுக்கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மஞ்சள், ஆரஞ்சு, பச்சை, நீலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பெல்ட் மட்டுமின்றி சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அப்போது படிப்பில் மட்டுமே கவனம் இருந்தால் போதாது, தற்காப்பு கலைகளிலும் கவனம் செலுத்தி நமது பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த விழாவில் பல்வேறு கல்வி நிலையங்களைச் சேர்ந்த மகேந்திரன், பாலமுருகன், கிருஷ்ணன், காந்தி, ரவீந்தர், முருகேசன், பாலாஜி, ரங்கநாதன், ஸ்ரீரங்கன் உள்ளிட்ட ஏராளமான பெற்றோர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேவப்பிரகாஷ், கமலேஷ், ரோஹித் எம் ப்ளூ. யார் இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ ப்ளூ பெல்ட் ஆரஞ்சு பெல்ட் முன்னாடி கூட வந்துருங்க. யஷ்வந்த் R orange belt. Prasad parents Arabad Khan yellow. அடுத்த கொள்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.